This video sponsored by Buymote. இந்த ஆப்பில் நம்ம வீட்டுக்கு உபயோகமான எந்த ஒரு ப்ராடக்ட்ஸையும் வாங்கினாலும் நம்ம மற்ற இடத்துல வாங்குறத விட ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மந்த் எண்டில் கூப்பன் ஆஃபரும் இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. அறச்செயல்களால் வருவதே இன்பம், மற்றவை வெளியே கூற மதிக்கப்படுவது இல்லை. அறநெறியில் வாழ்வதன் பயனாக வருவதே இன்பமாகும். அறத்தோடு பொருந்தாமல் வருவன எல்லாம் இன்பம் இல்லாதவை, புகழும் இல்லாதவை. தூய்மையான நெஞ்சுடன் நடந்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது, இன்பமும் ஆகாது. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. செயற்பால தோறும் அறனே ஒருவற்கு உயற்பால தோறும் பழி. ஓகே, இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. பல செயல்களை அறத்துடன் செய்யும் ஒருவருக்கு பழியும் பல உயர்வை தரும். ஒருவன் வாழ்நாளில் முயற்சி மேற்கொண்டு செய்யத்தக்கது அறமே, செய்யாமல் காத்து கொள்ளத்தக்கது பழியே. ஒருவன் செய்யத்தக்கது அறமே, விட்டுவிடத்தக்கவை தீய செயல்களே. பழிக்கத் தக்கவைகளை செய்யாமல் பாராட்டை தக்கவைக்க அறவழி செயல்களில் நாட்டம் கொள்வதே ஒருவருக்கு புகழ் சேர்க்கும் என்று இந்த குறளோட பொருள் நமக்கு உணர்த்துது. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இல்வாழ்வான் என்பான் இயல்புடைய மூவர்க்கும் நல்லாற்றின் நின்ற துணை. இந்த குறளுக்குரிய பொருளை பார்க்கலாம் வாங்க. குடும்பம் நடத்தும் ஒருவன் இயல்பாக மாறிய மூவருக்கும் நல்லது செய்யும் துணை. இல்லத்தில் வாழ்பவனாக செயல்படுகிறவன் அறத்தின் இயல்பை உடைய மூவருக்கும் நல்வழியில் நிலை பெற்ற துணையாவான். மனைவியோடு வாழ்பவன்தான் பிள்ளைகள், பெற்றோர், உறவினர் என்று மூவருக்கும் நல்ல வழியில் உதவுபவன். பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவர்க்கும் துணையாக இருப்பது இல்லறம் நடத்துவோர் கடமையாகும் என்று இக்குறள் நமக்கு உணர்த்துகிறது. பெற்றோர், வாழ்க்கை துணை, குழந்தைகள் என இயற்கையாக அமைந்திடும் மூவருக்கும் துணையாக இருப்பது தான் ஒரு நல்ல இல்லறம் நடத்துவோரோட கடமைன்னு இந்த குறள் சொல்லுது.